வணக்கம். இன்று நாம் தமிழ் மரபின் அற்புதமான செல்வம் திருக்குறள் பற்றி பேசப் போகிறோம். உலக நெறிகளுக்கு வழிகாட்டிய இந்த குறள்களில் காலத்தைக் கடந்த ஞானம் ஒளிந்திருக்கிறது. வாங்க, இந்த புனிதமான பயணத்தை தொடங்கலாம்.
எல்லாவற்றுக்குமே ஒரு தொடக்கம் இருக்குது இல்லையா? ஒரு விதைக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு பெரிய மரம் மாதிரி. ஒவ்வொரு தொடக்கமும் அதுக்குள்ள ஒரு முழு உலகத்தையே வச்சிருக்கு, ஒரு பெரிய சாத்தியத்தை. தமிழ் இலக்கியத்தோட மணிமகுடம்னு சொல்லப்படுற திருக்குறள் அதோட முதல் அடியிலேயே இந்த அடிப்படையான தொடக்கத்தை பத்தி தான் பேசுது.
ஆமா, ரொம்ப சரி. பாருங்க, 2000 வருஷத்துக்கு மேல நிலைச்சு நிக்கிற ஒரு படைப்பு. அதோட முதல் குறள். இது வெறும் வார்த்தைங்க இல்ல, இது ஒரு பெரிய தத்துவத்துக்கான திறவுகோலுன்னே சொல்லலாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
இந்த குறள் மேலோட்டமா பார்க்கும்போது ரொம்ப எளிமையா தெரியுது. எழுத்துக்கள்லாம் ஆல தொடங்குது, அது மாதிரி உலகம் வந்து கடவுள்கிட்ட தொடங்குது. ஆனா இந்த எளிமைக்குள்ள ஒரு பெரிய ஆழம் இருக்குன்னு தோணுது இல்லையா?
இது வெறும் ஒரு மத நம்பிக்கை மட்டும்தானா, இல்ல அதை தாண்டி வேற என்னத்த சொல்ல வருது?
நிச்சயமா நிச்சயமா. இது ஒரு குறிப்பிட்ட மதத்தோட பிரகடனம் அப்படிங்கறத விட ஒரு அடிப்படை ஒழுங்கு இருக்கு இல்லைங்களா, ஒரு பிரபஞ்ச நியதி, அதை சுட்டி காட்டுற ஒரு முயற்சி தான் இது. முதல் வரிய பாருங்களேன், அகர முதல எழுத்தெல்லாம். இங்க அகரம்ங்கிறது வெறும் முதல் எழுத்து இல்ல, அது வந்து ஒலிகளோட மூலம்.
ஓ,
ஒலிகளோட மூலமா?
ஆமா, வாயை திறந்த உடனேயே எந்த ஒரு பெரிய முயற்சி இல்லாம ரொம்ப இயல்பா வர்ற ஒலி அதான். மத்த எல்லா உயிர் ஒலியா இருக்கட்டும், மெய் ஒலியா இருக்கட்டும், இந்த ஆவோட துணை இல்லாம பிறக்காது. இது வந்து மொழியல்ல ஒரு அடிப்படை உண்மை.
அப்படியா? அப்போ வள்ளுவர் இங்கே ஒரு உலகளாவிய யாரும் மறுக்க முடியாத ஒரு உண்மைய, அதாவது எழுத்துக்களோட அடிப்படை ஆங்கிறத ஒரு ஆரம்ப புள்ளியா வைக்கிறாரு. இது எதேச்சியா நடந்ததா, இல்ல இதுக்குள்ள வேற ஏதோ அர்த்தம் இருக்கா?
இது தற்செயலா இருக்க வாய்ப்பில்லைங்க. ஆ தான் ரொம்ப அடிப்படையான ஆதாரமான ஒலிங்கிறத முதல்ல நிறுவிட்டு அவர் அடுத்து சொல்ல போற கருத்துக்கு ஒரு பலமான அஸ்திவாரத்தை போடுறார். எப்படி இந்த ஒலி மத்த எல்லா ஒலிக்கும் ஆதாரமா இருக்கோ, அதே மாதிரி ஏதோ ஒண்ணு இந்த உலகத்துக்கும் ஆதாரமா இருக்குன்னு சொல்ல வர்றார். அந்த ஆதாரம் தான் ரெண்டாவது வரியில வர்ற ஆதிப்பகவன்.
இந்த ஆதிபகவன்கிற சொல் தான் நிறைய விவாதத்தையும் விதவிதமான விளக்கங்களையும் கொண்டு வந்திருக்கு இல்லையா? இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இது ஒரு குறிப்பிட்ட கடவுளை மட்டும் குறிக்குதா?
நல்ல கேள்வி இது. ஆதின்னா தெரியும், மூலம், தொடக்கம், முதல் நிலை. பகவன் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து பல அர்த்தங்கள் இருக்கு. ஐஸ்வர்யம், வீரியம், புகழ், திரு, ஞானம், வைராக்கியம்னு 6 குணங்கள் கொண்டவன், தலைவன், கடவுள், அருகன்னு பல பொருள்கள் சொல்றாங்க. உரையாசிரியர்கள் பலரும் அவங்கவுங்க சமய மரபுக்கேத்த மாதிரி விளக்கியிருக்காங்க. ஆனா திருக்குறளோட பொதுத்தன்மையையும் வள்ளுவரோட அந்த பரந்த உலக பார்வையும் நாம யோசிக்கும்போது இத ஒரே ஒரு குறிப்பிட்ட மத கடவுளா மட்டும் பார்க்கறது அது வந்து முழுமையான பார்வையா இருக்காது.
ஆனா சரி சரி.
அப்போ ஒரு பரந்த தத்துவ நோக்குல இத அணுகிறது தான் பொருத்தமா இருக்குமா?
ஆமா, அதுதான் ரொம்ப பொருத்தமா இருக்குன்னு தோணுது. பாருங்க, பிரபஞ்சத்தோட இயக்கம், அதோட தோற்றம், இதுக்கெல்லாம் ஒரு மூல காரணம், ஃபர்ஸ்ட் காஸ் இருக்குங்கிற ஒரு தத்துவ பார்வை பல சிந்தனை மரபுகள்ல இருக்குது. அரிஸ்டாட்டில் இருந்து நிறைய தத்துவ ஞானிகள் இதை பத்தி பேசியிருக்காங்க. அந்த மூல சக்தி, அந்த முதல் நியதி, அந்த பேரறிவி, இதத்தான் வள்ளுவர் ஆதி பகவன்னு சொல்லியிருக்கலாம். எது இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி இயக்குதோ, எது எல்லா அறிவுக்கும் ஆதாரமா இருக்கோ, அந்த முதன்மை தத்துவத்தையே அவர் சொல்றாருன்னு எடுத்துக்கிறது குறளோட பொதுத்தன்மைக்கு இன்னும் வலு சேர்க்கும்.
இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அதாவது எழுத்துக்களோட அந்த பன்முகத்தன்மைக்கு ஆங்கிற ஒரே ஒரு ஒளி எப்படி அடிப்படையா இருக்கோ, அதே மாதிரி இந்த உலகம், இந்த பிரபஞ்சம், இதுல இருக்கிற அறிவு, இது எல்லாத்தோட பன்முகத்தன்மைக்கும் ஆதி பகவன்கிற அந்த மூல சக்தி தான் அடிப்படை. இந்த ஒப்புமை ரொம்ப வலிமையா இருக்குதே.
ஆமாங்க, அந்த ஒப்புமை தான் இந்த குறளோட மையமே. முதல் வரியில எல்லாருமே ஏத்துக்கிற அனுபவ ரீதியான ஒரு உண்மையை சொல்றார். ஆதான் எழுத்துக்களின் முதல். அதன் மூலமா அடுத்த வரியில சொல்ற ஆழமான தத்துவ கருத்தை, உலகம் ஆதி பகவானில் தொடங்குது, நம்ப வைக்கிறார். இது ஒரு அருமையான கற்பித்தல் முறை இல்லையா?
ஆமா, தெரிஞ்ச விஷயத்துல இருந்து தெரியாத விஷயத்துக்கு கூட்டிட்டு போறாரு, எளிமையிலிருந்து ஆழத்துக்கு.
கரெக்ட்.
இங்க உலகம்னு சொல்றது எதை குறிக்குது? நம்ம வாழ்ற இந்த பூமி மட்டும்தானா, இல்ல இந்த ஒட்டுமொத்த பேரண்டத்தையுமா, இல்ல அதுக்கு வேற ஏதோ அர்த்தம் இருக்கா?
உலகுங்கிற சொல்லுக்கும் ஆழமான அர்த்தம் இருக்கு. நிச்சயமா நாம வாழ்ற இந்த பூமியை குறிக்கலாம். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள்னு இந்த பரந்த அண்டத்தையும் குறிக்கலாம். ஆனா அதை தாண்டியும் கூட உயிரினங்கள் வாழ்ற சூழல், மனித சமூகம், அப்புறம் இந்த அறிவுசார் உலகம், வேர்ல்ட் ஆஃப் நாலேஜ், அறநெறிகள்லாம் இருக்கிற களம்னு பல பரிமாணங்கள்ல இதை பார்க்கலாம்.
ஓ,
எப்படி எழுத்தெல்லாம்னு சொல்லும்போது அது எல்லா எழுத்தையும் உள்ளடக்கிக்கிறதோ, அதே மாதிரி உலகங்கிறது அதோட எல்லா அம்சங்களையும், அதாவது பௌதீக, உயிரியல், அறிவுசார், அறவியல் எல்லாத்தையும் உள்ளடக்கியதா எடுத்துக்கலாம். ஆக இந்த பிரபஞ்சத்தோட பௌதீக இருப்புக்கும் சரி, அதுல இயங்குற உயிர்களுக்கும் சரி, அந்த உயிர்களுக்கிட்ட உருவாகிற அறிவுக்கும், அந்த அறிவின் மூலமா நாம வகுக்கிற அறத்துக்கும், இது எல்லாத்துக்குமே அந்த மூலசக்தியான ஆதி பகவானே தொடக்கம்னு வள்ளுவர் சொல்றார். இது ஒரு ரொம்ப முழுமையான பார்வை மாதிரி தெரியுதே.
நிச்சயமா. இது ஒரு சமக்ர பார்வைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹோலிஸ்டிக் வியூ. அவர் வெறும் பிரபஞ்சம் எப்படி உருவாச்சுன்னு மட்டும் சொல்லல, அந்த தோற்றத்துக்கும் அறிவுக்கும் அப்புறம் அறத்துக்கும் உள்ள தொடர்பை முதல் குறள்லயே கோடிட்டு காட்டுறார். திருக்குறள் அடுத்து பேச போற அறம், பொருள், இன்பம்ங்கிற மூணு பாலுக்கும் இதான் அடித்தளம்.
அடித்தளம், ஒரு பில்டிங்க்கு ஃபவுண்டேஷன் மாதிரி.
சரியா சொன்னீங்க. இந்த முதல் குறள் ஒட்டுமொத்த திருக்குறள்ங்கிற அந்த தத்துவ மாளிகைக்கே ஒரு அஸ்திவாரமா இருக்கு.
இந்த அஸ்திவாரம் ஏன் இவ்ளோ முக்கியம்? அறத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மூலத்தை பத்தி பேசுறதோட நோக்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி. பாருங்க, அறம்ங்கிறது மனிதனால் உருவாக்கப்பட்டு நாம பின்பற்ற வேண்டிய ஒழுக்க நெறிகளோட தொகுப்பு. அந்த நெறிகளுக்கு ஒரு அடிப்படை வேணும் இல்லையா? அதை நம்ம ஏன் பின்பற்றணுங்கிறதுக்கு ஒரு தத்துவார்த்தமான நியாயம், ஜஸ்டிஃபிகேஷன் வேணும்.
ஆமா.
பிரபஞ்சம் வந்து ஒரு மூலத்திலிருந்து ஒரு ஒழுங்கோட அடிப்படையில தோணுச்சுன்னா அந்த ஒழுங்குக்கு ஏத்த மாதிரி வாழ்றது தான் அறம்ங்கிற கருத்துக்கு இது வலு சேர்க்கும். ஆதிபகவன் என்பதை நாம பேரறிவு, முழுமையான ஞானம்னு எடுத்துக்கிட்டா அந்த ஞானத்தோட வழியில போறதுதான் அறவாழ்வுங்கிற பொருளும் அதுல இருக்கு. மூலத்தை உணர்றது நம்ம இருப்போட நோக்கத்தை புரிஞ்சுக்க உதவும். அந்த புரிதல் அறமா வாழ்றதுக்கு ரொம்ப அவசியமானது.
அப்படியென்றால் இந்த முதல் குறள் பிரபஞ்சத்தோட தோற்றத்தை விளக்குறதோட நிக்காம மனிதன் எப்படி வாழணுங்கிறதுக்கான ஒரு மறைமுகமான வழிகாட்டுதலையும் தருதுன்னு சொல்லலாமா?
ஆமாங்க, அந்த மூலசக்தியை நாம உணரும்போது அது ஒருவித பணிவை நமக்கு கொடுக்கும். நாம தனியாள் இல்ல, நாம ஒரு பெரிய அமைப்போட ஒரு நியதியோட ஒரு பகுதி தாங்கிற புரிதல் வரும்போது அகங்காரம் குறையும். நம்ம செயல்கள்ல ஒரு பொறுப்புணர்வு வரும். அதோட எல்லாத்துக்குமே ஒரு தொடக்கம், ஒரு மூலம் இருக்குங்கிறத ஏத்துக்கிட்டா நம்ம ஒவ்வொரு செயலையும் ரொம்ப கவனமா தொடங்கணும்னு தோணும்.
இது சரி. இதை இன்றைய நடைமுறை வாழ்க்கைக்கு எப்படி பொருந்தும்னு பார்க்கலாம். 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன இந்த தத்துவ பார்வை இன்னைக்கு இந்த வேகமான டெக்னாலஜி உலகத்துல வாழற நமக்கு என்ன செய்தியை சொல்லுது?
இதோட நடைமுறை பயன்பாடு வந்து ரொம்ப ஆழமானதுங்க. நாம தினமும் பல புதிய தொடக்கங்களை சந்திக்கிறோம். ஒரு புது வேலை, ஒரு புது ப்ராஜெக்ட், படிக்கிறது, ஒரு உறவு, ஏன் ஒவ்வொரு நாளுமே ஒரு புது தொடக்கம்தான். இந்த ஒவ்வொரு தொடக்கத்திலையும் இந்த குறளோட ஞானம் நமக்கு வழிகாட்ட முடியும்.
எப்படி ஆதி பகவன்ங்கிறத நம்மோட அன்றாட செயல்களோட எப்படி இணைச்சு பாக்குறது?
ஆதி பகவன் என்பது அந்த மூலசக்தி, அந்த ஆதார நம்பிக்கை, அடிப்படை நேர்மைன்னு நம்ம எடுத்துக்கலாம். எந்த ஒரு செயலை தொடங்கும் போதும் அதோட அடிப்படை நோக்கம், அப்புறம் அதை செய்ய போற முறை, இதுல ஒரு தெளிவு, நேர்மை, உறுதி இருக்கணும். அந்த அடிப்படை சரியா இருந்தா அந்த செயல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
ஓ,
எப்படி ஆ இல்லாம மத்த எழுத்துக்கள் உருவாகாதோ அதுபோல இந்த அடிப்படை நேர்மையும் தெளிவும் இல்லாம தொடங்கப்படுற செயல்கள் முழுமையடையாது, நிலைக்காது.
அதாவது நம்ம செயலோட சோர்ஸ் கோட் இல்லைன்னா அதோட டிஎன்ஏ சரியா இருக்கணும்னு சொல்றீங்க போல. வெறும் மேலோட்டமா திட்டம் போட்டா பத்தாது, அதுக்கு அடிநாதமா இருக்கிற எண்ணம், நோக்கம் இது எல்லாமே தூய்மையாவும் வலுவாவும் இருக்கணும்.
மிகச் சரியான உவமை அது. அந்த சோர்ஸ் கோடு தான் இங்க ஆதிபகவன். அது நம்ம மனசாட்சியா இருக்கலாம், நாம பின்பற்றுற அறநெறிகளா இருக்கலாம், இல்ல நாம செய்யற அந்த வேலையின் மேல நாம காட்டுற முழுமையான அர்ப்பணிப்பா கூட இருக்கலாம். தொடக்கத்துல இருக்கிற அந்த தெளிவும் நேர்மையும் தான் நடுவுல வர்ற சவால்களை சந்திக்கவும் கடைசி வரைக்கும் பயணிக்கவும் தேவையான சக்தியை கொடுக்கும்.
நிறைய தடவை நாம ரொம்ப அவசரமா காரியங்களை தொடங்கிடுறோம். அதோட அடிப்படை நோக்கம் என்ன, அதோட விளைவுகள் என்னன்னு ஆழமா யோசிக்கிறது இல்ல. அத்தகைய தொடக்கங்கள் பாதியிலே நின்னு போறதுக்கு இது கூட ஒரு காரணமா இருக்குமோ?
நிச்சயமா.
வள்ளுவர் சொல்ற மாதிரி அகர முதல, அந்த முதல் புள்ளி ரொம்ப சரியா இருக்கணும். நம்ம எண்ணம், சொல், செயல் எல்லாத்துக்குமே ஒரு தொடக்க புள்ளி இருக்கு. அந்த புள்ளில நாம கவனம் செலுத்தணும். ஒரு நல்ல நேர்மறை எண்ணத்தோட, தெளிவான புரிதலோட, முழுமையான நம்பிக்கையோட ஒன்னு ஆரம்பிக்கிறது அதுவே பாதி வெற்றிக்கு சமம்.
ஆமா, a good beginning is half the battleன்னு சொல்வாங்களே, அது மாதிரி.
கரெக்ட். அந்த நல்ல தொடக்கத்தோட ஆன்மீக தத்துவார்த்த அடிப்படைகளை தான் இந்த குறள் பேசுது.
மேலும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் ஒரு மூலம் இருக்குன்னு உணர்றது நம்ம செயல்களோட தாக்கத்தை பத்தி இன்னும் ஆழமா சிந்திக்க வைக்கும் இல்லையா? நம்ம செய்யற ஒவ்வொரு சின்ன செயலும் கூட அந்த பெரிய அமைப்புல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிற பொறுப்புணர்வு வரும்.
உண்மைதான். அது ஒரு விதமான இணைப்பு, கனெக்டட்னஸ் நமக்கு உணர்த்தும். நம்ம வெற்றி தோல்வி மட்டும் இல்ல, நம்ம ஒவ்வொரு செயலும் இந்த உலகு கூட பின்னி பிணைஞ்சிருக்குங்கிற புரிதல் வரும்போது நம்ம அணுகுமுறை மாறும். சுயநலத்தை விட பொதுநலம் சார்ந்த சிந்தனைகள் கொஞ்சம் மேலோங்கும். ஒரு வேலை ஆரம்பிக்கும் போதே அதோட நீண்டகால விளைவு என்ன, அது மத்தவங்களை எப்படி பாதிக்கும்னு யோசிக்கிற பக்குவம் வரும். இதுவும் அறத்தோட ஒரு பகுதி தான்.
ஆக இந்த ஒரே முதல் குறள் ஒரு அண்டவியல் பார்வை, ஒரு தத்துவ பார்வை, ஒரு வாழ்வியல் பார்வைன்னு இத்தனை அடுக்குகளை தனக்குள்ள வச்சிருக்கு. வெறும் 10 சொற்களுக்குள்ள இவ்ளோ ஆழமா?
அதுதாங்க திருக்குறளோட சிறப்பு. சுருங்கச் சொல்லி விளங்க வைத்தல். ஒவ்வொரு சொல்லும் பல அர்த்தங்களை தனக்குள்ள வச்சிருக்கு. அகரம், ஆதி பகவன், உலகு இந்த மூணு சொற்களை ஆழமா சிந்திச்சாலே வாழ்க்கையோட அடிப்படை சம்பந்தமான நிறைய கேள்விகளுக்கும் பதில்களுக்கும் இடம் இருக்கு. இது வெறும் அறிவு சார்ந்த ஒரு தேடல் மட்டும் இல்ல, நம்மள நாமே மேம்படுத்திக்கிறதுக்கான ஒரு வழிகாட்டியும் கூட.
எழுத்துக்களுக்கு ஆ மூலம்ங்கிற மாதிரி நம்ம ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு மூலம் இருக்கு. அந்த மூலம் எது? அது நேர்மையா இல்ல பேராசையா? அன்பா இல்ல வஞ்சகமா? நாம தொடங்குற ஒவ்வொரு காரியத்துக்கும் முன்னாடி இந்த கேள்விய நமக்கு நாமே கேட்டுக்க வேண்டியது அவசியம்னு தோணுது.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த சுய பரிசோதனை தான் இந்த குறளோட உண்மையான நடைமுறை பலன். நம்ம நோக்கத்தோட தூய்மை, நம்ம முயற்சியோட நேர்மை, நம்ம நம்பிக்கையோட ஆழம், இதையெல்லாம் சோதிச்சு பார்க்க இது ஒரு உரைகல் மாதிரி. அந்த சோதனையில நாம தேரும்போது நம்ம தொடக்கம் ரொம்ப வலுவானதா அமையும். அதோட விளைவுகளும் நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும்.
அப்போ நம்பிக்கையோட, தெளிவான மனசோட, நேர்மையான நோக்கத்தோட ஒரு செயலை தொடங்குறது தான் அந்த செயலுக்கான ஆதி பகவனை நாம சரியா அடையாளம் கண்டுகொள்றதுக்கு சமம்னு சொல்லலாம்.
ஆமா, அதுதான் வள்ளுவர் நமக்கு காட்டுற வழி. பிரபஞ்சத்தோட மூலத்தை பத்தி பேசினாலும் அதோட முடிவை நம்மளோட அன்றாட செயல்கள்ல தான் முடியுது. தத்துவமும் வாழ்வியலும் ஒன்னோட ஒண்ணு பிரிக்க முடியாததுங்கிறத முதல் குறள்லயே ரொம்ப அழகா உணர்த்திட்டாரு.
நிச்சயமா இந்த ஆழமான உரையாடல் திருக்குறளோட முதல் குறள்லயே இத்தோ விஷயங்கள் இருக்குங்கிறத நல்லா புரிய வச்சது. இவ்ளோ எளிமையான சொற்களுக்குள்ள இவ்ளோ தத்துவ ஆழம்ங்கிறது உண்மையில வியக்க வைக்குது.
இது ஒரு ஆரம்பம்தான். திருக்குறளோட ஒவ்வொரு குறளுமே இதே மாதிரி பல சிந்தனைகளை தூண்டக்கூடியதுதான். அந்த பயணத்தை தொடங்குறதுக்கு இந்த முதல் குறள் ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டி.
எழுத்துக்கள் ஆவில் தொடங்குவது போல உங்களுடைய செயல்களின் தொடக்கம் அது எதில் இருக்கிறது?
அந்த தொடக்கத்தின் தன்மை என்ன? அதன் ஆழம் என்ன? இதை பத்தி நீங்க சிந்திச்சு பாக்குறதான் இந்த உரையாடலோட உண்மையான பயனா இருக்கும்னு நினைக்கிறேன்.